அனைவருக்கும் வணக்கம். ஒரு 14-15 வயது காலங்களில் நாங்கள் இந்த மதுராந்தகம் மாநகரில் சுற்றி வருகின்ற பொழுது பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் இந்த சுவற்றில் எழுதியிருக்கும். பெயிண்ட் கிடையாது, போஸ்டர் கிடையாது. என்ன எழுதிருக்குன்னு சொன்னா, சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்துடைய சிற்பி யாரு, சமுதாயத்துல நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தீண்டாமை எவ்வாறு இங்கு இருந்தது, ரொம்ப மோசமான நிலையில் தீண்டாமை இருந்தது. தேரடி வீதின்னு ஒரு வீதி, நமக்கு எல்லாமே பார்ப்பனர்கள் தான். அங்க வேற சாதியை சேர்ந்தவர்கள் யாரும் போக முடியாது. போனாலும் ஒரு 20 அடி தூரத்துல தன்னுடைய காலணிகளெல்லாம் கழட்டி வச்சுட்டு தலையை துண்டை இடுப்புல கட்டிட்டு அவர்கிட்ட போய் நின்று அவர் செய்த விவசாய கூலிக்காக அவர் போவார். அங்கேயே அவருக்கு அந்த நிலைமை, மேல இருந்து காசை அள்ளி போடுவாங்க. நாங்க இதெல்லாம் சின்ன வயசுல பார்த்தோம். நாங்களாவே அதை படித்து பார்க்கும்போது பெரியார்ன்ற ஒருத்தர் இல்லைன்னு சொன்னா இந்த காலகட்டம், இந்த நாடு, இந்த தமிழ்நாடு எப்படி இருக்கிறது யோசிச்சு பார்க்கணும் பல வழிகள். அவர் ஆசிரியராக இருந்த மாணவர்களுக்கு நிறைய போதிச்சிருக்கிறார். இந்த பெரியாருடைய சுகபோக வாழ்க்கையில அவர் இருக்க வேண்டியது. ஆனா அதையெல்லாம் விட்டு துறந்துட்டு இந்த நாட்டு மக்கள் இந்த கஷ்டப்படக்கூடாது, எதிர்காலத்துல யாருக்கும் அவர்கள் அடிமையாக இருக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில அவருடைய போதனைகளும் அவருடைய சொற்களும் எல்லாமே மக்களுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. இன்னைக்கு பாக்குறோம், ஏதோ பெரியாருடைய கொள்கைகளை மழுங்கி போன மாதிரி சிலர் நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூர் தீட்டப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய மனசுலயும் பெரியார் இப்ப வந்துட்டார். வராத மனசுல, ஏன்னா ஒரு பேசு பொருளா இன்னைக்கு ஆயிட்டார். பெரியாரை பற்றி கொள்ளாத எந்த கட்சியுமே கிடையாது. ஆக பெரியார் என்றவருடைய புகழ் நீடால் உழைக்கின்ற உங்களை நான் மனசார மனதார பாராட்டுகிறேன். இன்னும் அவருடைய புகழ் உலகெங்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய கருத்துக்கள் பரப்பப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி.